படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதற்கு சிரமமாக இருக்கிறது. உலக சாதனை படைத்த உசைன் போல்ட் வருத்தம். ஒலிம்பிக் தடகள போட்டிகளில் சாதனை படைத்த உசைன் போல்ட் தற்போது படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதற்கு சிரமமாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். ஜமைக்கா நாட்டை சார்ந்த தடகள வீரர் உசைன் போல்ட் 100 மீட்டர் ஓட்டத்தில் உலக சாதனை படைத்துள்ள இவர் ஒலிம்பிக் போட்டிகளில் மட்டும் 8 தங்கம் வென்று உலக சாதனை படைத்திருக்கிறார். 100 மீட்டரை வெறும் 9.58 நொடிகளில் கடந்து அசத்தியிருக்கிறார். மின்னல் வேக மனிதன் என்று அழைக்கப்பட்ட உசைன் போல்ட் 2017இல் சர்வதேச தடகள அரங்கிலிருந்து விடைபெற்றார். இப்படி பல சாதனை படைத்த உசைன் போல்ட் தற்போது படிக்கட்டில் ஏறி இறங்குவதற்கு சிரமமாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக த கார்டியன் ஊடகத்திற்கு பேட்டியளித்திருக்கும் அவர், நான் இளமையாக இருந்தபோது நான் வேகமாக ஓடியது உண்மையில் எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. இப்போது படிக்கட்டிலில் ஏறி இறங்குவதற்கு சிரமமாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். ஓட்டப் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றால் உடல் திறன் கணிசமாக குறைந்துவிட்டது. 2017ஆம் ஆண்டு நான் ஓய்வு பெற்ற பிறகு என் வாழ்க்கை முறையே மாறிவிட்டது. உடற்பயிற்சி குறைந்துவிட்டது. மீண்டும் ஓட்டப்பயிற்சியை தொடங்க இருக்கிறேன் என்று பேசியிருக்கிறார்.